நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தர் கடன் கிடைக்கல, அவருக்கு எல்லா சௌகரியம் இருக்குது, அவர் கடன் கிடைக்கல. ஏன் கடன் கிடைக்கல அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் இதுக்கு முன்னாடி கடன் வாங்கல, அதனால உங்களுக்கு கடன் கிடைக்கலன்ட்டு. அப்போ அந்த ட்ராக் வச்சு தான் அடுத்த கடனே கொடுக்குறாங்களாம். கடன் கேட்டதுக்கு கடன், நீ கடனே வாங்கல, அதனால உனக்கு கடன் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே இதை நான் இப்போ தான் சார் பார்த்தேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த கடன் தொல்லை ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். நம்ம வட்டியில வட்டி அடைக்கிறது, ஃபர்ஸ்ட் கடனை கடன் அடைக்கிறது, அப்புறம் வட்டி சேர்ந்து வட்டி அடைக்கிறது. இப்போ நீங்க எங்க போய் இது முடியும்னு நினைக்கிறீங்க? வீட்டில் மனைவியோட நகை இருந்தா அடமானம், அடமானம் போய் விற்கிறது, இடம் இருந்தா விற்கிறது, கடைசிக்கு வீட்டில் இருக்கிற கொடை, வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் விற்கிறது. ஜாதகத்துல ஆறாம் இடம் வந்து கெட்டு போயிடுச்சுன்னா, ஆறாம் இடம் உங்களுக்கு ஃபுல்லா பிடிச்சிக்கிச்சுன்னா கடன் தான். ருண ரோக சத்ருபாவம்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல ரெண்டாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் இன்றைக்கே இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னா ஒரு முடிவு எடுக்கணும். கடன் வாங்கப்பட சார், பெருமாளே கடன் வாங்கியிருக்காரு சார். கரெக்டு, பெருமாள் கடன் வாங்கியிருக்காரு தான், கல்யாணத்துக்காக கடன் வாங்கியிருக்காரு தான். ஆனால் பெருமாள் இன்னைக்கு காலையில் 3 மணியிலிருந்து இரவு உலகத்திலேயே அதிகமாக வேலை செய்கிற யாருன்னா பெருமாள் தான். நீங்கள் ராகுடைய நட்சத்திரத்தில் கடன் வாங்கிட்டேல் அப்படின்னு சொன்னால் சண்டை தான். நீங்கள் வாங்கினவருக்கும் கொடுத்தவருக்கும் சண்டை தான் வரும். கொடுக்கும்போதே அதெல்லாம் கிடையாது, ரீபேமெண்ட்டுன்னு சொல்லி தான் கடன் கட்டுவா. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக வரும். கேதுவுடைய நட்சத்திரத்தில் கடன் வாங்கிட்டேன்னா உடனே கட்டிடுவேன். ஆனால் உடனே கட்டும் போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதெல்லாம் வலிச்சு அங்கே கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் Mahesh Iyar அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம் சார்.
நமஸ்தே
சார், இப்போ ஒருவருடைய வாழ்க்கையில கடன் அப்படின்றது இல்லாம யாருனாலும் இப்ப இருக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா கூட இஎம்ஐல போட்டு வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்ப அமைஞ்சிருச்சு.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது எல்லாமே நமக்கு வந்து அவங்க கொடுத்துடுறாங்க, நம்ம வாங்கிடுறோம் அப்படின்னு நிறைய பேரு ரொம்ப அதிகமா லோன் வாங்கி கடன் அதிகமா தலையில ஏத்திக்கிறாங்க.
ம்
அது கெட்டணும்னு வரும்போது ஐயோ இவ்வளவு வாங்கிட்டோமா கெட்டணுமா அப்படின்ற ஒரு மனக்கசப்பு உள்ள வந்துருது. இந்த தீராத கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்?
நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தர் கடன் கிடைக்கல, அவருக்கு எல்லா சௌகரியம் இருக்குது, அவர் கடன் கிடைக்கல. ஏன் கடன் கிடைக்கல அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் இதுக்கு முன்னாடி கடன் வாங்கல, அதனால உங்களுக்கு கடன் கிடைக்கலன்ட்டாங்க.
ஆமா
அப்போ அந்த ட்ராக் வச்சு தான் அடுத்த கடனே கொடுக்குறாங்களாம்.
ஆமா.
சார் கடன் கேட்டதுக்கு கடன், நீ கடனே வாங்கலை, அதனால உனக்கு கடன் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே இதை நான் இப்போ தான் சார் பார்த்தேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த கடன் தொல்லை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு கடன் வாங்குறாங்க. இந்த கடன் வாங்குறதுங்கிறது ரொம்ப மனக்கூச்சப்பட்டு ரொம்ப கவலைப்பட்டு வாங்குறதுக்குள்ளான ஒரு கடனாக மாறி இருந்தது முந்தி.
ஏதாவது ஒன்று வாங்குறதுன்னா இப்போ நான் உங்ககிட்ட ஒரு 100 ரூபா கேட்குறேன்னு வைங்களேன், ஓ இப்படி கேட்கறதுங்கிற மாதிரி கவலைப்பட்டு கேட்கறது. அப்புறம் கொஞ்ச நாள் மாறி இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாப்பிள்ளை ஒரு 100 ரூபா கூட திருப்பி கொடுக்குறேன்னு கேட்குற மாதிரி மாறிச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ஜென்ட்டாக ஒரு 100 ரூபா தேவைப்படுதுன்னு மாறிச்சு. இப்படி அப்படியே மாறி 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 இப்போ பழக்கத்துக்கு ஆளாயிடுச்சு. நிறைய பேர் இன்றைக்கி கடன் கேட்கறதுல ஒரு பழக்கம் வச்சுட்டாங்க. கடன் கேட்கறது ஒரு பழக்கம். இங்கேருந்து கடன் வாங்கி இங்கே கொடுக்கறது, அங்கேருந்து கடன் வாங்கி அங்கே கொடுக்கறது, அங்கேருந்து கடன் வாங்கி இங்கே கொடுக்கறது, இங்கேருந்து கடன் வாங்கி அங்கே கொடுக்கறது. இப்போ சுற்றிலும் என்ன ஆயிடுச்சு, கடன் வச்சிருக்காங்க.
கடன். ம்.
ஃபர்ஸ்ட் கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, வட்டி ஏறும். அப்போ இன்னொரு இடத்துல ஜாஸ்தியா வட்டியை வாங்கி வட்டி அடைக்கிறது, வட்டிக்கு வாங்கி வட்டி அடைக்கிறது, வட்டியை வாங்கி வட்டி அடைக்கிறது, வட்டியில வட்டி அடைக்கிறது.
ம்.
ஃபர்ஸ்ட் கடனை கடன் அடைக்கிறது, அப்புறம் வட்டி சேர்ந்து வட்டி அடைக்கிறது. இப்போ நீங்க எங்க போய் இது முடியும்னு நினைக்கிறீங்க? வீட்டில் மனைவியோட நகை இருந்தா அடமானம், அடமானம் போய் விற்கிறது, இடம் இருந்தா விற்கிறது, கடைசிக்கு வீட்டில் இருக்கிற கொடை, வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் விற்கிறது. இதெல்லாம் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வீட்டில் ஒரு பொருள் இல்லைங்கிறாங்க. வீட்டில் சார் ஏதாவது ஒரு பொருள் இருக்கணும்ல சார், ஒரு பொருளை ஒரு அம்மா சொல்லுது, நான் போட்டிருக்கிற செயின் இருக்கு பாருங்க சார். ஆமாம்மா, ஒரு 31 தடவை அடன் வச்சு வச்சு எடுத்திருப்பேன் சார், 31 டைம்ஸ் வச்சு வச்சு எடுத்திருப்பேன் சார். என்ன சார் பண்ண சொல்கிறீங்க? என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்க? இவ்வளோ பிரச்சனை இருக்கு, தலை நிமிந்தா பிரச்சனை. கடன் என்பது ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடம். 6ஆம் இடத்து சம்பந்தப்பட்டு சனியோ அல்லது ராகுவோ சம்பந்தப்பட்டிருதுன்னா போச்சுமா. கடன் வந்து இந்த நட்சத்திரத்துல வாங்கப்படாதுன்னு இருக்கு.
ம்.
இத்தனை நட்சத்திரத்தை கடன் வாங்கக்கூடாது, வாங்கினா சுழட்டிக்கிட்டே இருக்கும் உங்களை போட்டு அதுக்குள்ளேயே சுழண்டு சுழண்டு சுற்றிருப்பேன். சனி பகவானுடைய நட்சத்திரத்துல கடன் வாங்கினாலாம் ஜோலி முடிஞ்சது. பூச நட்சத்திரத்திலேயோ அனுஷ நட்சத்திரத்திலேயோ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ வாங்கினாலும் திருப்பி அது லேட்டாக கட்டல. ஏன்னா மந்த ஆகத் விஜாயவத்மே கட்க ஹஸ்தாயமே தன்னோ மந்த பிரஜோதய. நீங்க ராகுடைய நட்சத்திரத்துல கடன் வாங்கிட்டேல் அப்படின்னு சொன்னா சண்டை தான். நீங்க வாங்கினவருக்கும் கொடுத்தவருக்கும் சண்டை தான் வரும். கொடுக்கும்போதே அதெல்லாம் கிடையாது ரீபேமெண்ட்டுன்னு சொல்லி தான் கடன் கட்டுவா. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் கண்டிப்பா வரும். கேதுவுடைய நட்சத்திரத்துல கடன் வாங்கிட்டேன்னா உடனே கட்டிடுவேன். ஆனா உடனே கட்டும் போது எப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதெல்லாம் வலிச்சு அங்க கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ம்.
இதெல்லாம் இத்தனை இத்தனை விஷயங்கள் இருக்கு. செவ்வாயோட இதுல கடன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னா திருப்பி திருப்பி அந்த கடனுக்கு போயிட்டு திருப்பி வரும், திருப்பி போயிட்டு திருப்பி வரும். இந்த மாதிரி அவ கூட சண்டை வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாள் நட்சத்திரம் பார்த்து தான் கடன் வாங்கணும் அப்படின்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். பாயிண்ட் நம்பர் 1, கடன் தொல்லை இருக்கக்கூடாதுன்னா முதல்ல கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. அது ஒரு ஹேபிட்டாகவும் ப்ராக்டிஸாகவும் இருக்காதீங்க. வந்து மேஷராசிக்காரன் கடன் வாங்குவாங்க, ரிஷபராசிக்காரன் கடன் வாங்குவாங்க, மிதுனராசி கடன் வாங்குவாங்க. சத்தியமாக நான் அப்படி சொல்ல விரும்பலை. ஏன்னா சொல்லி நான் யூடியூப்ல ஏதோ சொல்லி இது வந்து அப்படியெல்லாம் கிடையாது. 12 ராசிக்காரங்களும் கடன் வாங்கக்கூடாது, 27 நட்சத்திரம் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கலாம், தேவையான கடன் ஹோம் லோன் வாங்கிக்கோங்க. அடுத்தது தேவைன்னா பிஸ்னஸ் லோன் வாங்கிக்கோங்க. அடுத்தது தேவைன்னா என்ன லோன் இருக்கோ எஜுகேஷனல் லோன் வாங்குங்க, தப்பு கிடையாது.
ம்.
ஆனா கடனுக்காக, கடன் அடைக்கிறதுக்காக கடன் வாங்குறத தயவு செய்து நிறுத்துங்கள். நான் எப்பவுமே சொல்றேன், கடனை வாங்கி கடன் அடைக்கணுங்கிற வாழ்க்கையை தயவு செய்து கொண்டு வராதீங்க. நகை இருந்து அடுமானம் வைக்காதீங்க. இப்படி ஒரு பழக்கத்தை வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால், அம்மா என்கிட்ட இந்த காசு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பைசா வந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணுமா துக்கத்தை கொடுக்கணுமா?
சந்தோஷம் தான் சார் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது.
துக்கத்தை கொடுக்கக்கூடாது இல்லை. பணம் வந்து இது நோய்க்கு போனோமா, இது வந்து எனக்கு ஒரு பேங்க்குக்கு போய் திருப்தியாகி வட்டி வந்து சந்தோஷப்படணுமா? நான் அப்படித்தான் இருக்கணுமே சொல்ல, பணத்தால துக்கம் வரக்கூடாது.
ம்.
நீங்க அடமானம் வச்சு ஒரு பொருள் வாங்கி அதுல எப்படி சந்தோஷமா இருப்பீங்க நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா கிடையாது. அதனால தயவு செய்து அந்த பழக்கங்களை சில பேர் சின்ன வயசுலேருந்து அதை கொண்டு வராங்க. நெவர் எவர் do that மிஸ்டேக்னு நான் சொல்லுவேன்.
ம்.
சின்ன வயசுல அதை பழக்கப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அவங்களுடைய, நான் ஒரு இடத்துக்கு மீடியாவுக்கு போறேன், அவங்களும் அங்கே வராங்க. அங்கே வந்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியல சார், இந்த மாதம் ரொம்ப இதாக இருக்கு, இதுதான் இருக்கு, இதை கொண்டு போய் வச்சிடலான் இருக்கேன் அப்படின்னாமா. என்னம்மா இப்படி பண்றீங்க, உங்களுக்கு வயசு என்ன வயசாச்சு, நீங்கள் போய் இப்போவே இந்த பழக்கத்தை. சார் இப்போ இல்லை சார், நான் கிட்டத்தட்ட 2 வருஷமா இப்படி தான் சார் வைப்பேன் எடுப்பேன் வைப்பேன் எடுப்பேன். எத்தனை வயசாச்சு அவங்களுக்கு? 18 19 வயசு கூட ஆகலை. ஸோ இந்த பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. When you practice something, அது வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடுது.
ம்.
அது வந்து நமக்கு இருக்கேங்கிற எண்ணம் மனசுல வந்துடுது. ஜாதகத்துல ஆறாம் இடம் வந்து கெட்டு போயிடுச்சுன்னா, ஆறாம் இடம் உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிக்கிச்சுன்னா கடன் தான். ருண ரோக சத்ருபாவம்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல ரெண்டாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் இன்றைக்கே இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னா ஒரு முடிவு எடுக்கணும். கடன் வாங்கப்பட சார், பெருமாளே கடன் வாங்கியிருக்கார் சார். கரெக்டு, பெருமாள் கடன் வாங்கியிருக்காரு தான், கல்யாணத்துக்காக கடன் வாங்கியிருக்காரு தான். ஆனால் பெருமாள் இன்னைக்கு காலையில் 3 மணியிலிருந்து இரவு உலகத்திலேயே அதிகமாக வேலை செய்கிற யாருன்னா பெருமாள் தான், திருப்பதி பெருமாள் தான்.
ஆமா. ம்.
உண்டா இல்லையா?
ஆமா.
நீங்கள் கடனையும் வாங்கி சந்தோஷமா எப்படி இருப்பீங்க? அப்போது ஃபர்ஸ்ட் ஆறாம் இடம் எனக்கு வேலை செய்யக்கூடாதுன்னா ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்தணும். ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்தணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? குபேர பூஜையை பண்ண ஆரம்பிக்கணும். குபேர வழிபாட்டை பண்ணணும். வெறும் வழிபாடு மட்டும் நம்மளை லைஃபை மாற்றுமா? கிடையாது. நல்ல உழைப்பு, உங்களுக்குள்ள மாற்றணுங்கிற எண்ணம் வேணும். அப்படி எண்ணம் இருந்து குபேர பூஜையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு குபேர பூஜை பண்ணி பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்க ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க லைஃபே தலைகீழா மாறிடும். பூர நட்சத்திரத்துக்கு ஒரே ஒரு முறை நீங்க ஆண்டாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உண்மையா டெடிக்கேட்டடா பண்ணணும், சும்மா கிடையாது. ஆண்டாள் எப்படி பெருமாளை வந்து டெடிக்கேட்டடா இருந்தாலும் அது மாதிரி டெடிக்கேட்டடா நீங்க வந்து அர்ப்பணிச்சு பாருங்க, ஆண்டாளை போய் வேண்டி பாருங்க.
ம்.
நீங்க கடன் தொல்லை தீர்றதுக்கு கண்டிப்பா இது ஒரு பெரிய விமோக்ஷனம் இருக்கும். அடுத்த விமோக்ஷனம் மூணாவது பாயிண்ட் சொல்றேன், சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி நீங்க ஸ்ட்ராங்கா கடைப்பிடி பாருங்க.
ரொம்ப அழகாக பிலீவ் பண்ணி மிகப்பெரிய லைஃப் மாற்றம் இருக்கும், மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம கோயிலில் இருக்கும்போது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். நம்ம நிறைய பேருக்கு சொல்லி அவங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் மிராக்கள் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அந்த மிராக்கள் தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
ஸோ அதைத்தான் நம்ம தெரிஞ்சுட்டு மாற்றினோம்னா லைஃப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டோம். அந்த ஜாதகத்துல நீங்க கடன் வாங்குவீங்க கண்டிப்பா அப்படின்னு இருக்குன்னா, அந்த கடனை வந்து விரைய செலவா இல்லாம வேற ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாமா?
நீங்கள் வந்து எதுக்கு வாங்குறீங்கன்னு இருக்குல்ல, நீங்கள் ஹாலிடேஸ் போகிறதுக்காக கடன் வாங்குவேன் இல்லை இல்லையா?
இல்ல.
ஐஃபோன் வாங்குறதுக்கு கடன் வாங்குவேல என்ன?
இல்ல.
ஸோ இந்த மாதிரி பழக்கத்தெல்லாம் நம்ம வச்சுக்கூடாது. ஸோ கடன் வாங்குறதெல்லாம் தான் சொன்னேன், 3 எஜுகேஷன் கடன் வாங்குங்க தப்பு கிடையாது, ஹோம் லோன் வாங்குங்க தப்பு கிடையாது, பிஸ்னஸ் லோன் வாங்குங்க தப்பு கிடையாது. விரயமாச்சுன்னா அது என்னன்னு காரணம் சொல்லி உங்களுடைய அக்கௌண்ட் செஷனை பர்ஃபெக்டாக வச்சுருக்கணும். இது எனக்கு கோயிலில் நடந்த ஒரு பெரிய அதிசயம். நான் கோயிலில் நின்றுருக்கேன், கையில் ஒரு ஃபோன் வச்சுட்டு இருக்கேன். அப்போது அங்கே ஒருத்தர் எப்பவும் கோயிலுக்கு வருவார். அவர் வரும்போது அவர் வந்து நல்லா பிள்ளையார்பட்டியோ காரைக்குடியோ அங்கே அவர் வந்து என்கிட்ட சொல்லுவார், கையில் வச்சுருக்க எத்தனை ஃபோனு அப்படின்னா நான் அப்போவே சொல்லுவேன் இந்த அமௌண்ட் இருக்குன்னு சொல்லுவேன். நீங்கள் வாங்குற சம்பளம் என்னன்னு உட்காந்து ஒரு தடவை உட்காந்து சொன்னார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் கணக்கு எழுதுறது எனக்கு பழக்கமாச்சு. கணக்கு எழுதி வைக்கிறது இன்றைக்கி எழுதி வச்சிருக்கேன் பாருங்க, இது எழுதி வச்சிருக்கேன்னா எழுதி வச்சிருக்கிறத அவர் சொல்லி தான் நான் பழகினது. எழுதுறதுக்கு உண்டான பழக்கம் எனக்கு அங்கேருந்து தான் வந்தது. நீங்கள் என்ன செலவு பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது, மறந்துடும். இந்த பிரெயின் மறந்துடும்.
ம்.
அவசியம் அனாவசியம் நமக்கு தெரியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுமா? நீங்களும் நானும் சின்ன வயசு இருக்கும்போது தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பா, பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பா. இன்றைக்கி நம்ம எத்தனை ட்ரெஸ் எடுக்கிறோம்? எத்தனை
மாசமானா சம்பளம் வந்ததுமே போய் ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு.
ஆன்லைனில் எத்தனை ப்ராடக்ட் போடுறோம்?
ஆமா.
நீங்கள் வந்து அது ஒரு நோயாகவே மாறிடுது. ஏதோ வரலைன்னா என்ன இருக்குன்னு செக் பண்ணுறாரு, புதுசாக என்ன ட்ரெண்டிங் வந்திருக்கு அதை வாங்கலான்ற ஒரு எண்ணம் வந்துடுது. அப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தங்கத்தில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, வெள்ளியில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அழியக்கூடிய பொருட்கள் எதெல்லாம் கம்மியாகுமோ அந்த பொருட்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். எஸ், ஸோ நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கணும். உலகம் மாறுதுன்னு சொல்லிட்டு நம்ம மாறப்படாது. நம்ம நம்ம ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கணும். நம்மளுடைய பெரியவர்கள் பண்ண விஷயத்தை கடைபிடிக்கணும். அவர்கள் செய்த பூஜை புனஸ்காரங்களை எப்படி பண்ணாங்கன்னு தெரிஞ்சு அதை உங்கள் வீட்டில் மாற்றிட்டேன்னா நல்ல மாற்றம் வரும். இதை விட ஒரு பெரிய ஒரு மாற்றம் தரக்கூடிய இன்னொரு சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இல்லை ஸ்படிகம் போட்டுப்பாங்க. ஸ்படிக மாலை, அது சுக்கிரனுடைய அம்சம் கொண்டது. ஸ்படிக மாலை போட்டு பாருங்க, மனதையும் கூலாக்கும். ரெண்டாவது மகாலட்சுமி, அதில் எடுத்து மகாலட்சுமி நமங்கிற ஜபம் பண்ணீங்கன்னா இன்னும் நல்ல மாற்றம் வரும், கடன் தொல்லைகள் கம்மியாகும்.
நிச்சயமா சார். கடன் ஏன் அதிகமாகுது, கடன் தீர என்ன பண்ணணும், எந்தெந்த தெய்வத்தை வழிபட்டா எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் முடியும் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.